Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே பல்லவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சேரன் சோழனும் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இன்னொரு நாளைக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பாண்டியன் அவங்க கிட்ட கேட்டுக்கிறாங்க. மறுநாள் காலையில் நிலாவும் பல்லவனும் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு நிலா அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு பல்லவனை பேசி சமாதானம் பண்ணுறாங்க. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அங்கே கார்த்திகோடைய அம்மா வந்தும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது பல்லவனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், நீங்கள் ஊர் உலகம் சொல்கிறதெல்லாம் வச்சு என்ன என்கிட்ட வந்து என் அண்ணனுங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த ஆளை பற்றி நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, அது எனக்கு பரவாயில்ல. என் அந்த ஆள் என்னையும் என் அம்மாவையும் எங்கேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் என் அண்ணனுங்க ஒரு நாள் என்னை வேறு வயிற்று பிள்ளையாக நினைக்கவே இல்லை. அவங்க கூட பிறந்த தம்பியாக தான் என்னை பார்த்து என் அண்ணனுங்க மூணு பேரும் என்னை வளர்த்துட்டு வராங்க. நீங்கள் இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லி என் அண்ணனுங்களை பற்றி தப்பாக பேசி எங்களை பிரித்து விட பார்க்காதீங்க. நீங்கள் இங்கேருந்து முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கார்த்திகோட அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, என்னடா என்ன நேற்று முளைச்சவனுக்கு வாய் பற்றி அவ்வளோ நீளுது அப்படின்னு கேட்குறாங்க. கா நிலா இருந்துக்கிட்டு இப்போ எதுக்காக சின்ன பையன்கிட்ட தேவையில்லாதெல்லாம் நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானே, அதை தானே கேட்டுட்டு போகிறதுக்கு வந்தேன், இதெல்லாம் உண்மைதானே, பொய் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்லி பல்லவன் கத்துறாங்க. இங்கே பாருடா பல்லவா, நான் பேசிக்கிறேன், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சின்ன பையன் மனசில் அதை இதை பண்ணி குழப்பி விடாதீங்க. நானே பல்லவனை காணோம் அப்படின்னு சொல்லி நேத்தெல்லாம் அவன் எங்கேயோ போய் உக்காந்துருந்தான். அவனை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்போ தான் சமாதானம் படுத்திருக்கோம். நீங்கள் திரும்பவும் அவன் மனசு காயப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. அப்புறம் பல்லவன் எங்கேயாச்சும் திரும்பவும் போயிடுவான், அப்புறம் எங்களால் தேட முடியாது, பல்லவன் இல்லாமல் எங்களால் இருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி நீலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, அம்மா யாருன்னு உண்மை தெரிஞ்சதும் ஓடி போய் உக்காந்துக்கிறான். நான் எங்கேயோ போனவன் அப்படியே போகாத, திரும்பவும் அந்த வீட்டுக்கே தானே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, சின்ன பையன்கிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேங்க, இங்கேருந்து நீங்கள் ஒழுங்கு மரியாதை போங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு நிலா கத்துறாங்க. அதனால கார்த்திகாவுடைய அம்மாவும் அங்கேருந்து யார் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பல்லவன் வருத்தப்பட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நிலா இருந்துக்கிட்டு இங்கே பாருடா பல்லவா, அவங்க சொல்கிறதெல்லாம் பெரு பெருசாக எடுத்துக்காத, நான் உனக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நீ அவங்க கூட எப்பயும் போல் சந்தோஷமா இரு, சரியா? அவங்க பேசுறதுக்காக நீ திரும்பவும் எங்கேயாச்சும் போயிட்ட அப்படின்னா ஜெயரண்ணனால் தாங்கிக்கவே முடியாது. நான் சொல்கிறத கேளு, நீ எல்லாத்தையும் மறந்துடு, இந்த கோவில்லையே எல்லாத்தையும் மறந்துட்டு எப்பயும் போல் வீட்டுக்கு வீட்டில் இரு அப்படின்னு சொல்லி நீலா திரும்பவும் பல்லவனுக்கு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. பல்லவனுமே நீலா சொன்னதை கேட்டு சரிங்க நீ இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க.
வீட்டுக்கு போனதும் அங்கே சேரன் இருக்காங்க. வாப்பா நிலா, எங்கே ரெண்டு பேரும் காயிலே காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வரீங்க போல இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பல்லவா உனக்கு காஃபி எடுத்துகிட்டு வரவாடா அப்படின்னு. சரிண்ணே அப்படின்னு பல்லவனும் கேட்குறாங்க. சேரன் ஓடி போய் உடனே காஃபி எடுத்துகிட்டு வந்து குடிக்க கொடுக்குறாங்க. அவங்க பல்லவனுமே வாங்கி குடிக்கிறாங்க. நிலாவுமே காஃபி கொடுக்குறாங்க, அவங்களுமே குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு இன்னொரு பக்கம் பாண்டியன் இங்கே காலையிலே வந்து ரெடியாகி நம்ம வானதியை பார்க்குறதுக்காக வந்து போயிட்டுருக்காரு. ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்கக்கிட்ட என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுனால அவங்க பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சமாதானப்படுத்தினாலும் போனாலையும் அவங்க சமாதானம் ஆகலை. அதனால திரும்பவும் வானதிக்காக அவங்க போகிற காலேஜ் வழியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த வழியாக வானதியுமே வராங்க. அவங்கக்கிட்ட போய் பேசி முயற்சி பண்ணுறாங்க. நம்ம பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பார்த்ததும் வானதி பயங்கர கோவத்தோட அவங்க பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்காங்க. ஏங்க ஏங்க இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க, என்கிட்ட பேசுங்க, நான் உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வானதி லெபோ லிபோன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்ன, இப்போ எதுக்காக இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன், என்ன திரும்பவும் என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. எங்க எங்க எல்லாரும் பார்க்குறாங்க, கத்தாதீங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் என்ன பொறுமையாக பேசணும் உங்ககிட்ட, நான் உன்னை பிடிச்சி போய் உன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தா நீ உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு வேறு கேட்குறேன். நீ என்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கூட நான் ரெண்டு நாள் அழுதுட்டு அமைதியாகிருப்பேன். ஆனால் நீ என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டதுலேருந்து எனக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. எனக்கு அப்படி என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நீ இங்கேருந்து ஒழுங்கு மரியாதை போயிடு, என் கண்ணு முடியாத நிற்காத அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறது கேளுங்க, நான் ஏதோ ஒரு ஆதங்கத்தில் கேட்டுட்டேன். என் அண்ணனுக்கு நிறைய இடத்துல பொண்ணு பார்த்து அமையல, அதனால தான் திடீர்னு நீங்கள் வந்துட்டு எப்பயுமே என் பின்னாடி சுற்றிட்டு இருந்தீங்களா, அதனால தான் எங்கள் வீட்டுக்கு வந்து வாழ்வீங்களேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் ஒரு பக்கம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே சோழன் வெளியே இருந்து வெளியே வந்து காரெல்லாம் வந்து தொடச்சிக்கிட்டு வெளியில் போய்கிட்டு கிளம்புறாரு, வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்போ தான் வந்துட்டு அங்கே சோழனுக்கு ஃபோன் வருது. சோழனுக்கு ஃபோன் வந்து பார்த்திங்களா, அந்த எப்பயுமே வந்து சோழன் வந்து ஒருத்தரை பிக்கப் பண்ணிட்டு போவாங்க இல்லையா, அதாவது நிலாவுமே போயிட்டு டிகிரி சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் போட்டுட்டு வந்தாங்க. அந்த இடத்துல இருந்து கால் பண்ணுறாங்க சோழனுக்கு. என்ன மேடம் வந்து காலையிலே கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சோழனும் ஃபோன் எடுக்கிறாங்க. சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சோழா ம் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நிலா உங்கள் ஒய்ஃபோட நிலாவோடைய சர்டிஃபிகேட் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆமாம் நீங்கள் அன்றைக்கி அப்ளை பண்ணிட்டு போனீங்க இல்லையா, அது இப்போது கிடச்சிருச்சு ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கேட்டது சோழனுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானும் நிலாவும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதே சந்தோஷத்தோட உள்ளே வந்து இங்கே பல்லவன நிலா பேசிக்கிட்டு இடத்துல ஏங்க வாங்க நாம் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னங்க அன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனீங்க, இன்றைக்கும் ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லி கூப்பிடுறீங்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு என்ன சர்ப்ரைஸ் இப்போது, எனக்கு எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நிலாவை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. நிலாவுமே நான் போயிட்டு வந்துடுறேன்டா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கூட போகிறாங்க. காரில் போகும்போது எங்கே எங்கேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே போகிறாங்க. ஏங்க அந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண போகணுமே, ஒரு வேளை அது வந்துருச்சா, அது வாங்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து நிலா கிட்ட சர்ப்ரைஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டா கரெக்டாக அங்கே தான் வந்து நிற்கிறாங்க நம்ம சோழன். ஏங்க அன்றைக்கி வந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம், எதுக்காக வந்திருக்கோம், சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சா, நான் கேட்டபோது இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சோழன் இருந்துக்கிட்டு இல்லைங்க அதில் ஏதோ மிஸ் ஆகிருக்கான், அதை உங்களை ஃபில் பண்ணுறதுக்கு தான் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எல்லாமே கரெக்டாக தானே ஃபில் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து என்ன மிஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள், அதுக்கப்புறம் யோசிங்க, எங்கேவே நின்றுக்கிட்டு என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டுகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனதும் சோழன் போயிட்டு அவங்கள அந்த மேமை பார்க்குறாங்க. அவங்கள பார்த்ததும் நிலாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்து நிலா கையில் கொடுக்குறாங்க. நிலாவுக்கு என்ன ஏதுன்னு புரியல, அப்படியே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க நிலா, இது உங்களோட டிகிரி டிகிரி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதும் நிலாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி அவங்களோட சர்டிஃபிகேட்டை பார்த்ததும் அவங்களே அறியாமல் அப்படியே ஆனந்தத்தில் கண்ணீர் வடிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் இது வந்து சீக்கிரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் வாழ்க்கையில் எனக்குன்னு எந்த ஒரு அடையாளமே இல்லாத இவ்வளோ நாளாக நான் இருந்தேன். அதுவும் மூணு மாதமாக ஆதார் கார்டு இல்லாமல், ஃபோன் நம்பர் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போது ஒரு அடையாளம் கிடச்சிருக்கு. இதை வச்சு நான் என் வே ஜாப்க்கு ட்ரை பண்ணி நான் வேலைக்கு போவேன். இது எல்லாமே வந்து சோழனால தான் அப்படின்னு நினச்சி குடுகுடுன்னு ஓடி போய் சோழன்கிட்ட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் சோழனுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிலா முதல் முதல்ல சோழன்கிட்ட கை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கை கொடுத்துட்டு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. இதில் ஒரு குட்டி ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்கு. நான் கிடைக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதை வச்சு நான் வேலைக்கு சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணி எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்காக தான் சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாமே இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்காக எவ்வளோ அலைஞ்சு திரிஞ்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, இதை உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது ஒரு குட்டி சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அதனால தான் வந்து நான் வந்து சொல்லாமே வந்து சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் வழியில் எத்தனை முறை கேட்டு கூட என்கிட்ட சொல்லலை இல்லை, எனக்கு நிஜமாவே இது சர்ப்ரைசிங்காக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி நிலா ரொம்பவும் வந்து சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்குமே வந்து அந்த மேம்க்குமே ரொம்ப thanks madam, நான் வந்து இவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அதுவும் என் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே நீங்கள் thanks சொல்லணும்னா நீங்கள் சோழனுக்கு தான் சொல்லணும், எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் நிலாவுமே சோழனுக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சோழன் வந்து என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னா நான் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது, அவர் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னதுனால தான் வந்து நான் வந்துட்டு அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து ஏற்பாடு பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கு நம்மளுடைய கல்யாணத்தை கல்யாணம் எப்படி நடந்தது அப்படின்னு சொன்ன கதையை அவங்க கிட்ட சொன்னதுனால நிலா கோவப்பட்டாங்க. அன்னைக்கு நாம் சோழன் மேலே கோவப்பட்டோம், எதுக்காக நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் அவங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னு. ஆனால் அந்த விஷயத்தினால தான் இப்போது ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சோழன் மேலே ரொம்பவே வந்து நிலாவுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துருக்கு. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட்ல என்னென்ன இருக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.